அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்று நமக்கு இன்றைக்கி பார்க்க போகிறது சித்ரா பௌர்ணமி இல்லைங்களா? சித்ரா பௌர்ணமிக்கு சுவாமிக்கு நெய்வேத்தியங்க. இப்போ மணி என்னன்னு பார்த்துடலாம். மணி வந்து எட்டு பதினொன்றுங்க. எவ்வளோ சீக்கிரத்தில் நான் அந்த வேலை முடிக்கிறேன்னு சுவாமிக்கு ஒரு சுண்டல் நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு சுண்டல் வேக வச்சுருக்கேங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெமனுக்கு ச புழிஞ்சு வச்சுருக்கேன். லெமனுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் புளி சாதம், புளி சாதத்துக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். சுண்டலுக்கு தாளிக்க இன்னும் மாங்காய் துருவணும். எவ்வளோ மணி நேரத்தில் நம்ம இந்த வேலையை முடிக்கிறோன்னு பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாதம் வெந்துட்டுருக்கு. புளி சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் இங்கே பொடி எப்போவுமே அரைச்சி வச்சுருப்பேங்க. தனியாக ஒரு ஒரு கப்பு தனியாக, ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், எள், மிளகா எல்லாத்தையுமே வறுத்து எப்போவுமே பொடி பண்ணி வச்சுருக்கேன். நைட்டு வந்து நான் அரைச்சி அரைச்சிருக்கேங்க, வறுத்து அரைச்சிருக்கேன். அப்போ காலையில் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை தாளிச்சிக்கலாம், புளியோதரைக்கு தாளிச்சிக்கலாம். நான் கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் எப்போவுமே புளியோதரைக்கு கூட வேணும். இதை அப்படியே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா கெடாது, எந்த வித மருந்தும் போட வேண்டாம். அதை பேக்கிங்லேயே போட்டுருங்க, எவ்வளோ மாதம் அது யூஸ் பண்ணலான்ட்டு. இப்போது இதை எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும் பார்க்கலாம். இப்போது கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். இப்போது உளுந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அரை ஸ்பூன் வெந்தயம். இப்போது இந்த பக்கம் கடலப்பருப்பு, கருவேப்பிலை, முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து அடங்கட்டும். இதோட முந்திரி பருப்பு. நம்ம சுவாமிக்கு செய்யும்போது ஆத்மார்த்தமாக எவ்வளோ எதெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும், சுவாமிக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆத்மார்த்தமாக செய்யணுங்க. விநாயகரை நினச்சிக்கணும், நம்ம குலசாமியை நினச்சிக்கணும். நல்லா இது ஒன்று போல் வதங்கி வரட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். உப்பெல்லாம் சேர்த்துருக்கேன், அதனால் நம்ம எதுவும் போட வேண்டாம். நல்லா கொதிச்சு சுண்டு வரும்போது நம்ம இந்த பொடியை சேர்த்துக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். கொதிக்கட்டும் பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாதம் வெந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு பாருங்கள் எப்படி நல்லா தண்ணி எவ்வளோ ஊற்றினோம் அது கொதிச்சிருச்சு. இப்போது இது ஒரு மூணு ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்கட்டும், பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு கொதிச்சாச்சுங்க. இப்போ வந்து இதில் நம்ம சுண்டல் தாளிச்சுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, வத்த மிளகாய், இதோட தேங்காய் துருவல். இப்போ தேங்காய் துருவலோட எடுத்து வச்சா சுண்டல் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுண்டல் ரெடி ஆகிடுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம லெமன் ரைஸ் கிளறிக்கலாம். எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சுண்டல் இங்கே ரெடி ஆகிடுது. மேலே வந்து மாங்காவை சேர்த்துக்கலாம். நான் நறுக்கிட்டு இருக்கேன். இப்போ இங்கே எண்ணெய் வச்சுருக்கேன். லெமன் குழம்புக்கு தாளிச்சுக்கலாம். சாதம் வடித்தாச்சு, சுண்டல் வச்சாச்சு, லெமன் குழம்புக்கு தாளிக்கிறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முந்திரி, கடலப்பருப்பு, வத்த மிளகாய், கடுகு வெடிக்கட்டும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா வத்த மிளகாய், கடலப்பருப்பு, கருவேப்பிலை.
நல்லா செவந்து வர வரைக்கும், அதாவது நல்லா மொறுமொறுன்னு வர வரைக்கும் வறுத்துக்கலாம். அப்புறம் பெருங்காயம். இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரி கடலப்பருப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம நம்ம கரைச்சி வச்சு லெமனை சேர்த்துக்கலாம். அதில் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன், உப்பும் கலந்து விட்டுருக்கேன். அது நல்லா கொதி வரட்டும் பார்க்கலாம். இப்போது லெமன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், சாதம் வந்து ரெடியாக இருக்கு இல்லையா, அதை நல்லா ஆற விட்டுடலாம். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் கலந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இனி ஒரு ஸ்வீட் மட்டும்தான் பாக்கி பண்ணுங்க. aval kesari தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா aval வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேங்க. நெய், ஏலக்காய், முந்திரி, அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு வறுத்துட்ருக்கேங்க. முந்திரி வறுத்து தனியாக வச்சுக்கலாம். இதில் ஒன்றே கால் கப் எடுத்திருக்கேன். கேசரி பவுடரை மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு கப் தண்ணி, அதில் அரை ஸ்பூன் ஏலக்காய் சேர்த்து நல்லா கொதி வரட்டுங்க. பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிட்டு எடுத்து வச்சு அவலை சேர்த்துக்கலாம். நல்லா இறுகி வரும். இதில் ஒரு அரை கப்பு சர்க்கரை, இதில் எடுத்தோம் இல்லைங்களா, இதுலேயே அரை கப்பு சர்க்கரை.
இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்கியோர் டாக்டர் அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல் மற்றும்
ரொம்ப நெய் கூட தேவையில்லைங்க, ஒரே ஸ்பூன் நெய்.
திருப்போட்டி சித்திரை திருவிழா.
அது நல்லா வெந்து வரட்டும். பாருங்க, நல்லா சுருண்டு வந்தாச்சு. நம்ம ஊற்றின அந்த நெய்யும் வெளியில் வந்தாச்சு. இப்போ சூப்பராக aval kesari சுவாமி நெய்வேத்தியத்துக்கு இனிப்பு ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க. சூப்பராக சுவாமிக்கு புளிசாதம், லெமன் ரைஸு, aval kesari, சுண்டல், அவ்வளோதான். இது வந்து எங்கள் காளியாத்தாக்காக எங்களோட இஷ்ட தெய்வம் வந்து காளியம்மன். அவங்க வந்து பௌர்ணமி பௌர்ணமி நாங்கள் இந்த prasadam பண்ணுவோம். எங்கள் அக்கா வீட்டில் தான் எப்போவுமே பண்ணுவாங்க. அன்னதானமும் அங்கே தான் நடைபெறும். சில தவிர்க்க முடியாத காரணங்களால் அங்கே பண்ண முடியாமல் போச்சு. அதனால வீட்டில் நான் எங்கே நெய்வேத்தியம் பண்ணுவேன். எல்லாரும் ஒன்று கூடி ஆத்தா வந்து பௌர்ணமி அன்னைக்கு வருவாங்க, காளி ஆத்தா. அவங்களுக்காக இந்த prasadam கண்டிப்பாக எங்களோட ஆத்தா இந்த மனம் வந்து எங்கள் குலதெய்வம் விநாயகர் பெருமான் எல்லாருமே ஏற்றுப்பாங்கன்னு நம்பிக்கையோடு நான் இந்த prasadam பண்ணியிருக்கேன். பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.